ஆட்சியில்தான் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது. இடஒதுக்கீடு என்பது அதற்கு முன்னால் மொத்தமும் அவர்களே என்று இருந்ததை மாற்றி ஒரு டசன், அப்பெல்லாம் டசன் தான், அப்பெல்லாம் சதவிகிதம். நீதி கட்சி காலத்தெல்லாம் டசன், டசன் என்றால் 12ன்னு அர்த்தம். அந்த 12 பேரும் முற்போக்கு இனம் அரசு பதவியில் இருந்தது எல்லாம் அந்த ஆட்சி தான். இந்த 12ல் யார் யாருக்கு இடம் தரணும் என்று முடிவு பண்ணி சூத்திரால் என்று சொல்லப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நமக்கு எவ்வளவு, மிக மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எவ்வளவு, ஆதி திராவிட அன்பு சகோதரர்களுக்கு எவ்வளவு, முற்போக்கு இனம் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு எவ்வளவு என்ற இடஒதுக்கீடை தந்தது நீதி கட்சி. அதோடு மட்டுமல்ல, தர்ம சிந்தனை உள்ளவன் தனக்கு பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை, குட்டி இல்லை, குழந்தையே பிறக்கல.